வணக்கம் நண்பர்களே, நாம எல்லோருக்கும் ராமாயணம் பத்தி தெரியும். இலங்கையின் வேந்தனான ராவணர் சீதாதேவியை கடத்திக் கொண்டு போனார்னு தெரியும். ஆனால் அசோகவனத்தில் பல மாதங்கள் சீதாதேவி சிறை வைக்கப்பட்டிருந்தாலும் ராவணர் ஒருமுறை கூட சீதாதேவியை ஏன் தொட முயற்சி செய்யவில்லை? அவர் ஏன் அவ்வளவு தூரத்தில் நின்றே பேசினார்? இதற்கு காரணம் ராவணரின் நல்ல குணமா அல்லது சீதாதேவியின் கற்பின் மகிமையா? நிச்சயமாக இல்லை. இதற்கு உண்மையான காரணம் ராவணரை நடுநடுங்க வைத்த ஒரு பயங்கரமான சாபம். ராவணரின் தலை வெடித்துச் சிதறக்கூடிய அந்த ஆபத்தான சாபம் என்ன? அந்த சாபத்தை ராவணருக்கு கொடுத்தது யார்? இந்த ரகசியம் பலருக்கும் தெரியாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரு மிகப்பெரிய உண்மையை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த கதை ராவணர் சீதாதேவியை கடத்துவதற்கு பல வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ராவணர் மூ உலகையும் வென்று தேவர்களையே ஆட்டிப் படைத்துக் கொண்டிருந்த காலம் அது. ஒருமுறை ராவணர் தனது படைகளுடன் கைலாய மலைக்கு அருகில் முகாமிட்டிருந்தார். அந்த அழகிய இரவு நேரத்தில் தேவலோகத்தின் பேரழகியான Rambha என்பவரை ராவணர் சந்திக்க நேர்ந்தது. ரம்பாவின் அழகில் மயங்கிய ராவணர் அவரை நெருங்கினார். ராவணரின் நோக்கத்தை புரிந்து கொண்ட Rambha பதற்றத்துடன் அவரை தடுத்தார். Rambha ராவணரிடம் மிகவும் பணிவாக, இலங்கை வேந்தனே, என்னை தொடாதீர்கள், நான் உங்களுக்கு மருமகள் முறை வேண்டும், தயவுசெய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினார். Rambha ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? ராவணரின் அண்ணன் குபேரன் என்பது நமக்கு தெரியும். அந்த குபேரனின் மகனான Nalakuvara என்பவரின் மனைவிதான் இந்த Rambha. அதாவது அண்ணன் பையனின் மனைவி முறைப்படி ராவணருக்கு மருமகளாக வேண்டுமல்லவா? நீங்கள் எனக்கு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறீர்கள், இது தர்மமில்லை என்று Rambha எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் காமபோதையிலிருந்த ராவணர் அதை எதையுமே காது கொடுத்து கேட்கவில்லை. தன் வலிமையை பயன்படுத்தி ரம்பாவின் விருப்பத்திற்கு மாறாக அவரை பலவந்தப்படுத்தினார். ராவணரின் இந்த செயலால் Rambha நிலைகுலைந்து போனார். நடந்த கொடுமையை அழுது கொண்டே தன் கணவர் நளகூபரனிடம் சென்று சொன்னார் Rambha. இதைக் கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்ற Nalakuvara ராவணருக்கு ஒரு பயங்கரமான சாபத்தை கொடுத்தார். பெண்களின் சம்மதமில்லாமல் அவர்களை தீண்டும் இந்த ராவணர் இனிமேல் எந்த ஒரு பெண்ணையாவது அவர்கள் விருப்பமில்லாமல் தொட்டால் அந்த கணமே ராவணரின் தலை 7 துண்டுகளாக வெடித்துச் சிதறும் என்று சபித்தார். நண்பர்களே, இந்த சாபம்தான் ராவணரை பயமுறுத்தி வைத்திருந்தது. சீதாதேவியை அசோகவனத்தில் சிறை வைத்திருந்தாலும் நளகூபரனின் சாபத்திற்கு பயந்துதான் ராவணர் சீதாதேவியை தொடாமல் விலகி நின்றார். இது ராவணரின் ஒழுக்கமல்ல, இது மரண பயம். ஆகவே ராவணர் சீதாதேவியை தொடாததற்கு முக்கிய காரணம் இந்த சாபம்தான்.